Welcome friends, varunjothi tex அப்படின்ற கடையில தான் பேசுறோம். இந்த கடை எங்க இருக்கு அப்படின்னா மதுரையில காமராஜர் சாலையில கீழவாசல் அப்படின்ற பஸ் ஸ்டாப் பக்கத்துல தான் இருக்கு. தொடர்ந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் வரும். அதாவது பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளுமே சேல்ஸ் பண்றோம். ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். வருண்ஜோதி டெக்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம சொந்தமா யூடியூப் சேனல் வச்சுக்கோம். அந்த சேனலை வந்து யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த சேனல் நம்ம கையில இல்லை. புதுசா நம்ம வந்து வருண்ஜோதி டெக்ஸ் அப்படின்னு சொல்லி திரும்ப ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதில் நிறைய கலெக்ஷன்ஸ் நாங்கள் வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். ஏற்கனவே எங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பேர் வரைக்கும் சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. இப்போ அந்த சேனல் இல்லாதனால ரொம்ப வருத்தமாக இருக்கும். ரொம்ப நாள் வீடியோ போட முடியாமல் போச்சு. இப்போ நீங்கள் எங்களுக்கு செய்யக்கூடிய உதவி என்ன அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மற்ற மக்களுக்கு, அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்கள் சொந்தக்காரங்க, உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. எங்களுக்கு நல்லா ஆதரவு கொடுங்க. இன்னைக்கு நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து காட்டன் ஸ்கெட்டு அதான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அக்கா நீங்கள் பார்க்குற பார்த்தீங்கன்னா ஸ்கெட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு உண்டான சூப்பரான ஸ்கெட்டு தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் காட்டன் பீஸ். என்ன பீஸு? Cotton piece. எப்படி இருக்கு பார்த்தீங்களாண்ணே? இங்கே பாருங்க, அடுத்த ஸ்கெட்டு இதையும் பாருங்க. இதோட பிரைஸ் எவ்வளவு? வெறும் தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் கொடுக்குறோம். துணி மெட்டீரியல் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இங்கே பாருங்க, ஏறுங்க, இந்த மாதிரி நாட் கொடுத்துருப்பாங்க, எலாஸ்டிக்கு. இது ஒரு ஸ்கெட்டு தைக்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ கூலின்னு உங்களுக்கே தெரியும். நம்ம ஸ்கெட்டு நம்ம வந்து வெறும் நைன்டி நைனுக்கு தான் கொடுக்குறோம். ஓகேவா? எப்படி பார்த்தீங்களா? ஓகே, நல்ல ஒரு அருமையான கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்க, துணி மெட்டீரியல் நல்லாயிருக்கும். எப்படி பார்த்தீங்களா? நல்ல பிரிண்டடு. இதே மாதிரி பாருங்க, இது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு நிறைய பேர் எடுக்கிறாங்க. அவங்களுக்காகவே இந்த ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துருக்கோம்.
இந்தா இருக்கு பாருங்க. இதில் ஒரு டிஷர்ட் எடுத்து நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே, அடுத்த கலெக்ஷனு பாருங்க, சூப்பராக இருக்கும். நம்ம கடையை பொறுத்த அளவுக்கு எல்லாமே உங்களுக்கு ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிக்கோங்க, ஆன்லைன் மூலியமாக வாங்கிக்கோங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா வருண்ஜோதி டெக்ஸ் அப்படின்னு சொல்லி யூடியூப் சேனல் இருக்குது. கீழே லிங்க் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்து அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரியான வீடியோஸ் நிறையா அந்த சேனலில் வந்துகிட்டே இருக்கும். இதாக இருக்கு பாருங்க, நியூ மாடல். இங்கே பாருங்க, இந்த மாதிரி நாட்டு வந்துடும் கம்பல்சரி. எப்படி பார்த்தீங்களா பாருங்க, சூப்பராக இருக்கும். செம்ம கலெக்ஷன். இந்த மாதிரி நீங்கள் ஒரே மாதிரி எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் இவ்வளோ டிசைன்ஸ் வர மாதிரி இந்த மாதிரி எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் எது எடுத்துக்கிட்டாலும் ரேட்டு வந்து உங்களுக்கு ஒரே ரேட்டு தான். வெறும் தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, நைன்டி நைன் ருபீஸ்க்கு தான் கிடைக்கிது. ஓகேங்களா? சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு கிரீனு,
எல்லாமே நைன்டி நைன் தான்.
எல்லாமே நைன்டி நைன் தானே. இந்தா இருக்கு பாருங்க.
சார் இது தவிர வந்து அதிகமான ரேட்டில் இருக்கா?
இது தவிர்த்து வந்து அதிகமான ரேட்டில் இருக்கு. இந்தா இருக்கு பாருங்க. இது எப்படி மாடலு,
நல்லா இருக்கு.
எவ்வளோன்னு தெரியுமா சொல்லுங்கண்ணே?
தெரியாது.
த்ரீ ஃபிஃப்டி வெளி மார்க்கெட்டு.
அப்படியா?
நம்பினாலும் சரி நம்பாட்டினாலும் சரி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தொட்டு பாருங்க.
இது நம்ம நைன்டி நைன் தர்றோம்.
ஆமாம், வெளி மார்க்கெட் ரேட் நான் சொல்கிறேன். ஒவ்வொரு இடத்த பொறுத்து மாறும். இரநூத்தி ஐம்பதுக்கும் விற்கிறாங்க, சரிங்களா? ஒன் நைன்டி நைனுக்கும் விற்கிறாங்க. இல்லைன்னு நான் சொல்ல. நம்ம நேரடி பர்ச்சேஸ், என்னது
நேரடி கொள்முதல்.
நேரடி கொள்முதல், சொந்த தயாரிப்பு, சொந்த தயாரிப்பு பண்ணுறவங்ககிட்ட தான் நம்ம வாங்குறோம். சரியா? இங்கே பாருங்க, இடத்த பொறுத்து ரேட்டு மாறும்ண்ணே. அண்ணே இடத்த பொறுத்து மாறும். இந்த இருக்கு பாருங்க, இந்த கலரையும் பாருங்க. துணி எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நீங்களும் வீடியோ எடுத்திருப்பீங்க, சரிங்களா? அதனால துணியை பற்றி உங்களுக்கு தெரியும்.
துணி ஓகே தான்.
ஆ எப்படி பார்த்தீங்களா? இப்படி ஓகே. பூரா பழைய மாடலு, என்னது அந்த காலத்து மாடலு இப்போ ட்ரெண்டிங் ஆகி போயிடுச்சு. அந்த காலத்தில் ராஜகுமாரி இந்த மாதிரி படங்களில் கட்டிட்டு வருவாங்க,
அதுதான் இப்போ ட்ரெண்டிங்கில் போகுது.
இப்போ ட்ரெண்டிங்கில் போயிடுச்சு. இப்போ இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ்லாம் போடுறாங்கல்ல, அதெல்லாம் பழைய மாடல், அந்த காலத்து படம்.
பழைய மாடல் தான். ஆனால் நம்ம பிளாக் அண்ட் ஒயிட்டில் பார்த்தோம், இப்போ கலர்ஃபுல்லாக பார்க்கணும்.
ஆமாம் பார்த்தீங்க, இப்போ கலரில் பார்க்குறோம். நம்ம நேரடியாக பார்க்குறோம், லைவாக பார்க்குறோம், கலரில் பார்க்குறோம். பழைய மாடல் அது. அதுதான் இப்போ டிசைன் டிசைனாக அந்த பாசியை வச்சு தச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இதாக இருக்கும். இதெல்லாம் இந்த பாவாடையை தான் கட்டிட்டு வருவார் டான்ஸ் ஆடுற அந்த இது பாட்டுக்கு. டிங்கிடி டிங்கிடி டிங்கிடி. தங்கச்சி சிரிச்சிருச்சு உடனே டிங்கிடி டிங்கிடின்னு. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா. அது என்ன படம் சொல்லுங்களேன்?
தெரியாதல்ல,
படம் பார்த்தா
எம்ஜிஆர் படம். எம்ஜிஆர் படம். படம் பேர் தெரியலன்னா யார் நடிகரோ அவங்கள சொல்லிடணும்.
தெரியல, அது கூட
எம்ஜிஆர் படம், சிவாஜி படம், விஜய் படம், ரஜினி படம் அப்படி சொன்னால் முடிஞ்சு போச்சு. நீங்கள் அக்யூரேட்டாக படம் பேர் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
தெரியாதுல்ல, அது கூட
அது
நீங்கள் பாடி தான் நான் கேட்குறேன்.
அப்படியா? இந்த பாருங்க, இதை பாருங்க நினை நல்லா ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸ் உள்ளவங்களுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். அகலம் ஜாஸ்தி ஏறுங்க,
அகலம் பெருசு இது.
பெருசு சைஸ் எல்லாம் அவங்க பார்த்து எடுத்துக்க வேண்டியது.
ஆமாம், இது சைஸ்லாம் சொல்லவே இல்லை.
L, X L, double X L, triple X L எல்லாம் மிக்சிங்லேயே இருக்கும், எல்லாமே இருக்கும்.
எல்லாமே கிடைக்கும்.
பார்த்து எடுத்துக்க வேண்டியது அவங்க உங்களுக்கு தேவையானதை.
ஸோ நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
ஆமாம், நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய கடல் மாடல் இருக்குது.
வே இவ்வளோ இவ்வளோ எடுத்து ஓட்டிங்க.
ஆமாம், உங்களுக்கு வீடியோவில் வரணும்ல,
இருபது நிமிஷம் வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
அவ்வளோ வந்திருக்காது. இந்தா இருக்கு பாருங்க, பிளாக்ல ஒயிட்டுண்ணே. என்னண்ணே? பிளாக்ல ஒயிட்டு, பிளாக்ல பிளாக்ல ஒயிட்டு சூப்பராக இருக்கா?
ஒயிட்டு. ஓகே.
இன்னொரு விஷயம் சொல்லவா?
ம்,
நீங்கள் ஒரே மாதிரி கலர் வேணாலும் பிறக்கலாம். இப்போ வைக்கிறேன் பாருங்க, யூனிஃபார்ம் அந்த ஒன்று, அது நீங்கள் பார்த்து எடுத்துக்கணும் சரிங்களா?
யூனிஃபார்மா
சரி, அதே டிசைன் அதே கலர் ரெண்டு ஒரே மாதிரி போட்டுக்கலாம்.
ஸ்கர்ட்டு கூட ஒரே மாதிரி போட்டுக்கலாம். அக்கா தங்கச்சி, அக்கா
ஒரு குரூப்பா போட்டுக்கலாம், குரூப்பா.
குறுப்பு குறுப்பு ஆமாம், ஆ போட்டுக்கலாம்.
தங்கச்சி அம்மா மூணு பேர் போட்டு
இந்த இந்தாங்க மூணு மூணு ரீல்ஸ் போடுறதுக்கு, டிக்டாக் போடுறதுக்கு.
ஒரு டிக்டாக், ஒரு ரீல்ஸு.
அது டிக்டாக்கோ இல்லையேனே, இன்ஸ்டாகிராமு ஷார்ட்ஸு.
ரீல்ஸு தான், எல்லாம் ரீல்ஸு தான், இன்ஸ்டா ரீல்ஸு.
யார் இது பார்த்தீங்களா? ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வரையிலா மலை மலைன்னு வர வேண்டியது.
ஆமாம், ஆறு பேர் ஒரே மாதிரி ஸ்கர்ட்டு.
ஆறு பேர் ஒரே மாதிரியா அந்த ஆறு ஆறு பீஸ் தூக்கு எப்படி பாருங்க, வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா. எப்படி பாருங்க அண்ணே ஐடியா
சூப்பர் ஐடியா இருக்கு.
சொல்லணும்ல கஸ்டமருக்கு எடுத்து. ம் இந்தா மாமா பாட்டு மனசுக்குள்ள இருந்தானே.
அப்பதான் தெரியும்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பீஸ் முப்பது பீஸ் வரைக்கும் தேரும். இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இப்போயே நான் ஏழு பீஸ் எடுத்து போட்டேன்.
இன்னமும் இருக்கு நிறைய கலெக்ஷன்.
இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது.
அந்த பிளாக் பிளாக் போடுங்க.
இந்த black இந்த இருக்குல்ல, இந்த பிளாக்
இந்தாங்க black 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 black.
பிளாக்குக்கு இன்னொரு block,
இந்த பிளாக்கு இதே மாதிரி பிளாக்கு நிறையா இருக்குது.
பிங்க்குக்கு பிங்க்கு.
இந்த இருக்கா? அது மாதிரி பிங்க் எடுக்கிறீங்கன்னா இந்த பிங்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்து அதே கலர் இந்த பிங்க்கு. இந்தாங்க இந்த மாதிரி பிங்க்கு. இது எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் மூணுமே ஒரே கலர் எனக்கு வேணும், இல்லை நாலு வேணும், ஒரு அஞ்சு பீஸ் வேணும்னா நீங்கள் தாராளமாக பார்த்து கூட நீங்கள் அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை சொல்கிறோம். சரியானே? இப்போ நம்ம மட்டும் அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ரொம்ப நல்லா இருக்கும் சொல்லி நம்புறேன். அந்த மாதிரி ஆஃபரில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி போட்டுகிட்டே இருப்போம். இதுக்குன்னே varunjothi textiles சொல்லி புதுசாக அந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப தோதாக இருக்கும். ஏற்கனவே நம்ம சேனல் வருண்ஜோதி டெக்ஸ்னு இருந்தது. ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பேர் வரைக்கும் சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க. அந்த சேனலை இப்போ யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க. நாங்களும் பல கட்ட முயற்சி பண்ணி அந்த சேனலை வந்து எடுக்க முடியலை. அதனால் திரும்ப புதுசாக வந்து ஒரு சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். சேனல் ஆரம்பிக்கிறது, அதை வந்து நிறைய சப்ஸ்கிரைப் கொண்டு வர்றது, வியூஸ் போகிறது, இது எவ்வளோ பெரிய சிரமம் அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதுபோல் உங்களுக்கு எங்களுக்கு தொழில் சம்மந்தப்பட்ட இந்த யூடியூப் சேனல்ன்றனால எங்களுக்கு அதனால் நிறைய பாதிப்புகளே வந்துருச்சுன்னே சொல்லலாம். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம திரும்ப பழையபடி முதல்ல ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி இதை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். பெண்களை பொறுத்தளவுக்கு, குறிப்பாக எங்கள் அக்காங்களை பொறுத்தளவுக்கு அவங்கள வச்சு தான் நான் பிஸ்னஸே மெயினாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய ஹெல்பிங் மைண்டு. ஒருத்தவங்க நம்மகிட்ட வந்து கலெக்ஷன்ஸ் வாங்கிட்டு போனாங்க அப்படின்னா அவங்க ஒரு பத்து பேரை கூட்டிகிட்டு வர்றாங்க. இந்த கடையில் பரவாயில்ல, ரேட்டு கம்மியாக இருக்குது, பொருள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வராங்க. இந்த அன்பு ஆதரவு தான் எங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர வச்சுச்சு. அந்த மாதிரி ஒரு மக்களுடைய மனசில் வந்து நம்மளும் இடம் பிடிச்சி மக்களும் வந்து எங்கள் கடையை ரொம்ப பிடிச்சி லைக் பண்ணி ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பேர் வரைக்கும் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் வந்தாங்க. தொடர்ந்து இப்போ ஒன்றும் மோசம் போல் நம்ம கடைக்கு இந்த சேனல் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதே நீங்கள் நினச்சிங்கன்னா நல்லபடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனல் இந்த சேனலையும் பெரிய சேனலாக மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதுக்கு உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய சப்போர்ட்டு முக்கியமாக நிறைய தேவை. தொடர்ந்து கலெக்ஷன்ஸும் நிறையா வருது. நேரடியாக வந்து வாங்கிக்கோங்க, ஆன்லைன் மூலியமாக வந்து வாங்கிக்கோங்க. தொடர்ந்து மக்கள் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. மேலும் மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.